ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 சேனல் ஆம்பிளிஃபையர் பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா DC 12 volt work ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ஆன் ஆஃப்காக ஒரு சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஆன் ஆஃபு. இது பார்த்தீங்கன்னா வால்யூம், மெயின் வால்யூமாக ஒர்க் ஆகும். இது பார்த்தீங்கன்னா பேஸு, இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள். இதில் பார்த்தீங்கன்னா சப் கண்ட்ரோல் வைக்கல, அது டம்மியாக தான் விட்டுருக்கோம். இந்த கண்ட்ரோல் போடாமல் கூட விட்டுருக்கலாம், பட் போட்டால் கொஞ்சம் லுக்காக இருக்கிறதுனால போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வியூ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் சாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கோம், ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்காக. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட்டாகவே போட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க, அதனால சாக்கெட் போட்டிருக்கோம். இல்லை நீங்கள் ஒயர் வெளியே எடுத்து கொடுக்க சொன்னாலும் வெளியே எடுத்து கொடுப்போம். இதுதான் சப்ளை இன்புட்கான ஒயரு. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு பிளாக் ரெண்டு கலரில் இருக்கும். நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து கொடுக்கணும், இல்லைன்னா ஐசி போயிடும். அதனால தான் ரெட் அண்ட் பிளாக் ஒயர் தனித்தனியாக போட்டிருக்கோம். இவ்வளோ தான் நண்பர்களே, நம்ம ஃப்ரண்ட்லேயும் பேக் சைட்லேயும் யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல்ஸ். இப்போ நம்ம உள்ள என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேபினெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம மொத்தமாக யூஸ் பண்ணிக்கிறது ரெண்டே ரெண்டு மெட்டீரியல் தான். ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு, ஒரு பவர் ஆம்ப் போர்டு, அவ்வளோ. இந்த ஆம்பிளிஃபையருக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க பேஸ் ட்ரிபிள் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா கைலாஷ்ன்ற பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது கிளியரிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த போர்டு நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். 2-3 ஆம்பிளிஃபையருக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த போர்டு. பவர் ஆம்புக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க போர்டு பார்த்தீங்கன்னா டிடிஏ சீரியஸில் 7297 IC தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ போர்டு. இந்த போர்டுலேயே பார்த்தீங்கன்னா 7805 கொடுத்துருக்காங்க. அதுலேருந்தே நம்ம டிஸ்பிளேக்கு பவர் சப்ளை எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்ல விஷயம். நானும் பல வருஷமாக இதில் 7805 ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர் யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவர் யூனிட்டுக்கு 05 வோல்டேஜ் தேவைப்படுது, அதனால தான் ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா back side view. 7297 IC watts பார்த்தீங்கன்னா 50 வாட்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா மோனோ போர்டில் தான் 50 வாட்ஸ் எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ போர்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் 25 + 25 வாட்ஸ் தான் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 8 இன்ச் வரைக்கும் லோட். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன், நம்ம ரெடி பண்ணக்கூடிய எல்லா ஆம்பிளிஃபைலையும் ஐப்ளே போர்டு தான் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
பண்ணிக்கலாம்.
இந்த ஆம்பிளிஃபையருக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்க போர்டு பார்த்தீங்கன்னா ஐப்ளே பிராண்டோடது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லாவே இருக்குது, அதனால தான் இந்த போர்டு மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஹம்மிங் வரக்கூடாதுன்றதுக்காக டிஸ்பிளேல வர USB சாக்கெட்லேருந்து ஒரு ஜம்பர் அடித்து கிரவுண்டில் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹம்மிங் வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆம்பில் ஒயரிங் நீட்டாக பண்ணிக்கலாம் சொல்ல மாட்டேன், ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நீட்டாக பண்ணியிருக்கேன். அங்கங்கே டேக் யூஸ் பண்ணிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக தெரியுது. ஆன் ஆஃப் சுவிட்சிலேருந்து ஒரு 1K connect பண்ணி ஒரு LED connect பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆம்ப் ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு LED use பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.